இன்று மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு தான் நீங்கள் சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. April மாதத்துக்கான கொடுப்பனவு, அதே நேரத்தில் April மாதத்தில் சிலருக்கு இந்த கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்பட போகிறது. அது சம்பந்தப்பட்ட ஒரு விரிவான ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்க போகிறது. எனவே காணொலியை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நீங்கள் தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் அஸ்வெசும தொடர்பிலான பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறீங்க. எல்லா கேள்விகளுக்குமான பதில்கள் வீடியோவாக போடப்பட்டுள்ளது. இன்றைக்கி தான் நீங்கள் அஸ்வெசும தொடர்பான தகவல்களை பார்க்க வரீங்க அப்படின்னு சொன்னால் சேனலுக்குள்ளே போயிட்டு பாருங்கள். ஏராளமான அஸ்வெசும தொடர்பிலான தகவல்கள், இரண்டாம் கட்டம், அதே நேரம் மனக்குறை தொடர்பான தகவல்கள் எல்லாமே வந்து போடப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு காணொலியை வந்து எதிர்பாருங்க. பாடசாலை மாணவர்களுக்கான பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, அது ஒரு பெரிய ஒரு காணொலி என்பதனால் அதை வேறையாக உங்களுக்கு தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் April மாதத்துக்கான கொடுப்பனவுக்காக எல்லோருமே காத்துட்டு இருக்கிறாங்க. காரணம், இந்த April புது வருடம் சித்திரை புத்தாண்டு வருது. எனவே இந்த புத்தாண்டுக்கு இடையில அஸ்வெசும பயனாளர்களுக்கு எப்படியாவது கொடுப்பனவை கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் April மாதத்தில் செலவு அதிகமாக இருக்கும் என்பதனால அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கு ஏற்கனவே கொடுப்பனவை கொடுப்பதற்கு தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டு அதுக்கான நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருவதாக சில செய்திகள் வெளியாகி இருக்கு. எனவே April மாதத்தினுடைய முதல் வாரம் அல்லது சித்திரை புத்தாண்டுக்கு முதல் இந்த கொடுப்பனவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்போது அஸ்வெசும அந்த கொடுப்பனவு அஸ்வெசும சிஸ்டத்தில் வரவு வைக்கப்படும், பேங்குக்கு எப்போ வரும் அப்படிங்கிற தகவலை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சேனலோடு இணைந்திருங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெண்டு லட்சம் பேர் வந்து அஸ்வெசும கொடுப்பனவு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு லட்சம் பேருக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வந்து நீக்கப்பட்டு பதினைந்து லட்சமாக குறைக்கப்பட்டது. அது மார்ச் மாதத்தில் அந்த ரெண்டு லட்சம் பேருக்கான கொடுப்பனவு இல்லாமல் செய்யப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் April மாதத்தில் இன்னும் பலருக்கு கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டு அல்லது சிலருக்கு கொடுப்பனவு இல்லாமல் ஆக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. காரணம், அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் ஏராளமான முறைப்பாடுகள் வந்தது. காரணம், அஸ்வெசும பெற தகுதி இல்லாத பலர் அஸ்வெசும கொடுப்பனவு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதனால பிரதேச மட்டத்தில் ஆய்வுகள் நடத்தப்பட்டு யாருக்கு தகுதி இல்லையோ அவர்களுக்கான கொடுப்பனவுகள் நீக்கப்பட்டு கொண்டிருக்கு. எனவே இந்த April மாதத்திலேயும் பல பேருக்கு கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டு அல்லது இல்லாமலாக்கப்படுகின்ற ஒரு சூழல் உருவாக போகிறதாம். எனவே April மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம்.